அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். ஆன்மீகம்ங்கிறது எல்லாத்துக்கிட்டும் நம்ம இருக்க வேண்டிய ஒன்று. ஆன்மீகத்தில் நுழைவதற்கு பிறருடைய உதவி என்பது வேண்டும். எல்லாரும் பிறந்த உடனே எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அது முடியாத காரியம். யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு உதவி செய்யணும். அவர் பேரு தான் குருன்னு சொல்றோம். அந்த குருவினுடைய உதவியோடு தான் ஆன்மீகத்துக்குள்ள நாம நுழையிறோம். அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், அல்லது நாம் பெற்ற குழந்தைகளாக கூட இருக்கலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இத நாம ஒரு வழிகாட்டியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல எனக்கு வயசுக்கு சின்னவங்களா இருக்கிறாங்க, அவங்க சொல்லி நாம எப்படிங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போறது, புனஸ்காரம் பண்றது, அதெல்லாம் அப்படிலாம் நினைக்கூடாது. சொல்லுகின்ற செயல் நல்லதாக இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்வது நல்லது என்றுதான் நம்முடைய அருளாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு வயல் வழியில, ஒரு காட்டு வழியில நடந்து போறார். நல்ல பலா மரம் அருமையா இருக்கு. அப்படியே ஆஹ் பலாப்பழம் அப்படியே தொங்கிட்டு இருக்கு. இவர் என்ன செஞ்சாரு, அந்த மரத்து மேல போய் அதை ஏறி பிடுங்கலாம் அப்படின்னு சொன்னா ஆஹ் அவர்னால முடியல. ஆனா ஆசை, நல்ல பெரிய பெரிய மீசை தாடியெல்லாம் வச்சிருக்கிறாரு, இந்த பலாப்பழத்தை எடுத்து நாம சாப்பிடணுமே அப்படின்னு ஆசைப்படுறாரு. மரத்து மேல ஏறினாரு, கீழே விழுந்துட்டார். இதை பார்த்துக்கிட்டு ஒரு தோட்டக்காரன் வந்தான். ஏங்க உங்களுக்கு என்னங்க வேணும்? இல்லைங்க ஒரு பலாப்பழம் வேணுங்க. அப்படியா, பொறுங்க பொறுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு அந்த தோட்டக்காரன் அவருடைய ஆசையா இருக்கக்கூடிய அந்த பலாப்பழத்தை எடுத்து அவர் கையில கொடுத்தான். ரொம்ப சந்தோஷம் வாங்கிட்டு போனாரு. ஆனா ஒண்ணு, அந்த பலாப்பழத்தை அறுத்த உடனே அவர்னால சாப்பிட முடியல. எப்படி சாப்பிடுவாரு? பலா சுளைகளை எல்லாம் வெளியில எடுக்கணுமா வேண்டாமா? அப்ப என்ன செய்யணும், நம்ம வெறும் கையில எடுத்தோம்னு வைங்களேன், அந்த பிசு பிசுப்பு எல்லாம் கையில ஒட்டிக்கும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டா மீசை தாடியெல்லாம் ஒட்டிக்கும், நம்மளால சாப்பிட முடியாது. அப்ப என்ன செய்யணும்னு அவர் யோசனை சொல்லி கொடுத்தாரு. கையில நல்ல தேங்காய் எண்ணெய நல்ல எண்ணெயில பூசிக்கிட்டு அந்த பலாச்சொலைய வெளியில எடுங்க, அப்பதான் அந்த பலாப்பழத்தை நம்ம எடுக்க முடியும், எடுத்து நீங்க சுவையா சாப்பிடலாம்னு சொன்னார். இதுதாங்க நமக்கு முக்கியம். ஆன்மீகத்திலையும் நாம என்ன செய்யணும்னா, ஒருவருடைய உதவி என்பது தேவை. அது கட்டாயமாக ஒரு குரு என்பவர் இருக்க வேண்டும். அந்த குரு நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய துறவியா இருக்கணும், சாமியாரா இருக்கணும், தாடி மீசையெல்லாம் வச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளை காட்டில ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு ஒருத்தர் வழிகாட்டியா இருக்கலாம்ங்க. நம்ம குழந்தையா இருக்கலாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி யார் வேணாலும் இருக்கலாம். அல்லது அப்படி குரு கிடைக்கலன்னு வைங்க, நல்ல நூல்களை படிங்க. ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, கந்தர் அலங்காரம் இருக்கு, கந்தர் கந்தர் அனுபூதி இருக்கு, எத்தனை இருக்கு. அதாவது அருளாளர்கள் ஆன்றோர்கள் எழுதிய நூல்களை படிச்சாலே நாம ஆன்மீகத்துக்குள்ள நுழையலாம் என்பதுதான் மிகப்பெரிய அரிச்சுவடி. அதனாலதான் நம்ம சொல்றோம், எதையும் நம்ம போக்குல போய் நாம இறைவனை தேடுவதை காட்டிலும் அருளாளர்கள் காட்டிய வழிகளை தேர்ந்தெடுத்து நாம போய் இறைவனை அணுகினால் அது நமக்கு எளிமையாக முடியும். அவர்கள் ஒரு கைகாட்டி மரங்களாக இருக்கிறார்கள். கைகாட்டி மரங்களாக இருந்து இந்த திசையிலே போனால் இந்த ஊரை நாம் சென்றடையலாம் என்று கைகாட்டி மரங்கள் சொல்வதைப் போல நம்முடைய குருமார்கள் அந்த இறைவனை அடைவதற்கான எளிய வழிமுறைகளை சொல்லித் தருவார்கள். நாம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாதுங்க, நம்மை சார்ந்தவர்களுக்கும் சொல்ல வேண்டும், குழந்தைகளுக்கும் சொல்ல வேண்டும், நம்மை அண்டி இருக்கின்ற அன்பானவர்களுக்கும் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லி இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நீங்கள் உதவுங்கள் என்று சொல்லி இந்த யூடியூப் சேனலை நீங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை லைக் பண்ணுங்க, தயவு செய்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.